நண்பா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி அறுபத்தெட்டு இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது அக்ஷயா இல்லாட்டி தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணி இதில் எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிற பார்க்க போகிறோம். ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி எட்டு. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ரெண்டு நானூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ரெண்டு. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி எட்டு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி எட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தி மூணு எழுநூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினொன்று ஆறுநூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது நூற்றி எழுபத்தொன்று. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூ அறுநூற்றி இருபத்தொம்போது இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபது முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபது நூற்றி அறுபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும். இரநூத்தி முப்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் மூணாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் இந்த ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு பதினாறு. இதில் முதல் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ இருபது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தாறு ஜீரோ. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி ஆறு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தாறு ஐநூற்றி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். நூற்றி ஐம்பத்தெட்டு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லையும் எட்டாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம் அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தொன்று நாற்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம்.
ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தெட்டு எட்நூறு. இதில் முதல்ல திரும்ப நம்ம நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஒன்று. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி இரு எண்பத்தி நாலு முந்நூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்ம நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி ஐம்பத்தாறு ஜீரோ முப்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஆறு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி எழுபத்தி ஏழு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி பன்னெண்டு முந்நூற்றி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தஞ்சு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தெட்டு நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி முப்பத்தி நாலு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபது நூற்றி பன்னெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபது. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா.